வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய ஒரு மிகப்பெரிய பொய். ஆப்ரேஷன் சிந்தூரில் நாங்கள் ரஃபால் விமானங்களை வந்து வீழ்த்திட்டோம், அதில் வந்து ஒரு பைலட்டை வந்து நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெயர் வந்து சிவானி சிங் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய பொய்யை பாகிஸ்தானுடைய இராணுவ அமைச்சர் வந்து மீடியாவில் எடுத்து விட்டுருந்தாப்புல. அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் கேட்கல, எவிடன்ஸை வந்து சோசியல் மீடியாவில் இருக்குது, நான் என்ன புதுசான எவிடன்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய் பரப்புரைகளை வந்து பாகிஸ்தான் மீடியாவில் பாகிஸ்தான் பிரதமரிலிருந்து பாகிஸ்தான் இராணுவ தளபதி மற்றும் பாகிஸ்தானுடைய இராணுவ அமைச்சர் முதற்கொண்டு எல்லாருமே பொய் பரப்புரைகளை வந்து ரொம்ப நாளாகவே வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த பொய் பரப்புரைக்கு இப்போ முற்றுப்புள்ளி கிடச்சிருக்கு. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீபத்தில் அம்பாலா விமான தளத்திலிருந்து நம்மளுடைய பாரதத்தினுடைய அதிபர் திரௌபதி முர்மு அவர்களும் சிவானி சிங் ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டினுடைய விங் கமாண்டர் சிவானி சிங் அவர்களும் பறந்ததை நம்ம பார்த்தோம். அந்த ஃபோட்டோ தான் இன்றைக்கி உலகத்திலே மிகப்பெரிய ஒரு வைரலாக இருக்குது. ஏன் இந்த ஃபோட்டோ வைரல் ஆச்சு அப்படின்னா, இவரை தான் வந்து நாங்கள் வந்து பிடிச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய இராணுவ அமைச்சர் வந்து போய் சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. நம்மளுடைய விமான தளபதி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நம்மளுடைய அனைத்து போர் விமானங்களும் பாதுகாப்பாக வந்து நம்ம நாட்டுக்கு திரும்பினுச்சு, அனைத்து பைலட்டுகளும் நம்ம நாட்டில் பாதுகாப்பாக இருக்காங்க அப்படிங்கிற அறிவிப்பு வந்து ஏற்கனவே வெளியிட்டிருந்தாங்க. இதில் ஒரே ஒரு ரஃபால் ஜெட் மட்டும் தொழில்நுட்ப காரணங்கள் காரணமாக நம்ம இந்தியாவினுடைய எல்லைக்குள்ளேயே வந்து விழுந்து சேதம் அடைஞ்சிருச்சு. அதில் வந்து ஒரு விமானி வந்து தப்பிச்சிட்டார் அப்படிங்கிற தகவலையும் அப்போ சொல்லியிருந்தாப்புல. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யை வந்து பாகிஸ்தானுடைய அனைத்து குரூப்புமே, இராணுவ அமைச்சரிலிருந்து பாரத பிரதமரிலிருந்து இராணுவ செய்தி தொடர்பாளர் முதற்கொண்டு பொய் பரப்புரைகளை வந்து வெளியில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற விஷுவல்ஸ் வந்து டிக்டாக்ல, யூடியூப்பில், மீடியாக்களை எல்லாம் பரப்புனாங்க. இந்த அவார்டு ஃபங்க்ஷனில் கூட பாருங்கள், வந்து சீனாவில் நடந்த ஒரு மிசைல் டெஸ்ட்டை வந்து தன்னுடைய பேக்ரவுண்டை புகைப்படமாக வச்சு அதை வந்து மார்ஷலுக்கு வந்து அதாவது பரிசு கொடுத்த இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதாவது அவங்களுடைய ஃபீல்டு மார்ஷல் பட்டத்தின் போது இந்த இதையும் மன்னிக்கணும், பாகிஸ்தான் பிரதமர் வந்து பரிசாக அளித்ததையும் பார்த்தோம். அந்த புகைப்படம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையானுச்சு, அது சைனாவில் இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு புகைப்படத்தை கூட பாகிஸ்தான்லேருந்து எடுக்க முடியாத ஒரு வக்கற்ற நிலையில் இருக்க பாகிஸ்தான் ஆர்மியும் அரசாங்கமும் பொய் பிரச்சாரங்களுக்கு ஆனால் மிகப்பெரிய அளவில் பணத்தை செலவு பண்ணி டிக்டாக்லையும் யூடியூப்லையும் எண்ணற்ற பொய் பிரச்சார விஷுவல்ஸை வந்து வீடியோ பதிவுகளை வந்து அவங்க செஞ்சுருந்தாங்க. நிறையா ஏஐ ஜெனரேட்டடாக இருந்துச்சு. நிறையா வந்து வீடியோ கேம்ஸு வீடியோ பதிவுகள்லாம் வந்து வெளியிட்டாங்க. இதுதான் நாங்கள் ரஃபேலில் வந்து நாங்கள் வீழ்த்தினதுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நமக்கு பார்க்குறப்பே தெரியும் அது வந்து வீடியோ கேமில் உள்ள வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சினுக் ஹெலிகாப்டர்ஸ் போயிட்டு ரஃபாலை வந்து கட்டி தூக்குற மாதிரியெல்லாம் வந்து ஒரு ஏஐ ஜெனரேட்டர் வீடியோஸு. அவங்கள்ட்ட சினுக் ஹெலிகாப்டரே கிடையாது. அதை வச்சு தூக்குற மாதிரியான ஒரு வீடியோவெல்லாம் ரெடி பண்ணி சோசியல் மீடியாவில் பரப்புனாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான பொய் பரப்புரைகளையும் மிகப்பெரிய ஒரு அடியை வந்து இந்தியாட்ட வாங்கிட்டு, அதாவது 20 நிமிஷத்தில் 11 இடங்களை வந்து இந்தியா தாக்குனாங்க. அதாவது இப்போ தீவிரவாதிகள் முகாம்களின் மீது 11 இடங்களில் 20 நிமிடத்தில் வந்து நம்ம இந்திய இராணுவம் வந்து அவங்கள அடித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற இராணுவ தளங்கள், அந்த இதில் எஸ்பெஷலி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரானா கில் அப்படிங்கிற பகுதியில் அவங்களுடைய அணு ஆயுதங்களை வந்து சேமித்து வச்சுருந்த இடம், இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட 400-450 மைலுக்கு அப்புறம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்த ஒரு உளவு விமானம், எண்ணற்ற F-16 fighter jets, JF-20 இது மாதிரி எண்ணற்ற விமானங்களை நம்மளுடைய இந்திய இராணுவம் ஆப்ரேஷன் சிந்தூரின் போது சுட்டு வீழ்த்தினத்தை நம்ம பார்த்தோம். இந்த அளவுக்கு ஒரு மிக மோசமான இராணுவத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு வந்து நாங்கள் வந்து இந்தியாவினுடைய விங் கமாண்டரை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம், நாங்கள் வந்து ரஃபால் அடித்து வீழ்த்தினப்ப அதிலிருந்து பாராசூட்டில் வந்து தப்பிச்சு விழுந்த விங் கமாண்டர் சிவானி சிங் அவர்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், போர் கைதியா அப்படின்லாம் சொல்லி பொய் பரப்புரைகளை வந்து வெளியிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பாராசூட்டில் வந்து விழுகிற மாதிரியான ஒரு விஷுவல்ஸையும் வெளியிட்டாங்க. அது பிறகு வந்து ஃபேக்ட் செக்கில் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது வந்து பாகிஸ்தான் இராணுவ பயிற்சி ஏரோ கிளைடர் அப்படின்னு சொல்லிட்டு பிறகு வந்து அந்த ஃபேக்ட் செக்கில் வந்து கண்டுபிடிச்சி நம்மளுடைய இராணுவ ஆராய்ச்சி டீம் வந்து வெளியிட்டுச்சு. இந்த அளவுக்கான ஒரு மோசமான ஒரு பரப்புரைகளை பாகிஸ்தான் அரசாங்கமும் சரி பாகிஸ்தானுடைய இராணுவ குரூப்பும் வந்து கண்டினியூஸாக பொய் பரப்புரைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு அடி வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். அவங்களுடைய எண்ணற்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை வந்து நாம் வந்து அடித்து காலி பண்ணியிருக்கோம். இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் நமக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா, அந்த சீனாவினுடைய அதிநவீன ஆயுதங்கள் வந்து வெடிக்காமையே நம்ம பார்டர்ஸில் வந்து விழுந்தது. அதை நம்ம வந்து ரெக்கவரி பண்ணி அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கில் அவங்க என்னென்ன சென்சார் யூஸ் பண்ணுறாங்க, என்ன மாதிரி ரேடார் யூஸ் பண்ணுறாங்க, அதை வந்து செயலிழக்க செய்வதற்கு என்ன மாதிரியான ஜாமர்ஸை வந்து நாம் வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற அளவுக்கான நமக்கு எண்ணற்ற தகவல்கள் வந்து அதன் மூலியமாக கிடச்சிது. இதை வந்து நம்மளுடைய டிஆர்டிஓ அமைப்பு, அதாவது Department of Research and Development team வந்து என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி அதனுடைய முக்கியமான தகவல்களை எல்லாம் எடுத்து நம்மளுடைய மிசைல்ஸை வந்து மிகவும் ஒரு அப்கிரேடு பண்ணுறதுக்கும், வருங்காலங்களில் வந்து சீனாவோட மிசைல்ஸை வந்து நாம் ஜாம் பண்ணுறதுக்கான வேலைகளில் வந்து நாம் தற்சமயத்துக்கு ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த இவங்களுடைய இந்த ஆயுதங்களினுடைய தொழில்நுட்பங்களை கேட்டு தைவான் மற்றும் அமெரிக்கா எல்லாம் வந்து இப்போ கியூவில் நிற்கிறாங்க. வந்து அந்த ஆயுதத்தினுடைய இதை வந்து எங்கள்கிட்ட கொடுங்க, அந்த தொழில்நுட்ப டேட்டாஸை வந்து எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் அதை வச்சு சீனாவுக்கு எதிரான அந்த ஜாமர்ஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு எங்களுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லியான ஒரு ரெக்கார்ட்ஸை வந்து உலக நாடுகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க, சீனாவுக்கு எதிரான நாடுகள். அது மாதிரியா துருக்கியிலிருந்து, அதாவது பைராக்டர் ட்ரோன்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த துருக்கியினுடைய ட்ரோன்ஸையும் வந்து நாம் வெடிக்காமல் முழு முழு அளவிலான ட்ரோன்ஸையும் வந்து இந்திய இராணுவம் வந்து கைப்பற்றி அதையும் வந்து இந்திய இராணுவம் வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனி ஃப்யூச்சரில் துருக்கியிலிருந்தோ சீனாவிலிருந்தோ வரக்கூடிய ஆயுதங்களுக்கு அதை செயலிழக்க கூடிய அந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேரை வந்து இந்தியா வந்து மிகப்பெரிய அளவில் கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து இந்திய இராணுவத்திற்கு எண்ணற்ற படிப்பினைகளையும் எண்ணற்ற, அதாவது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து மிசைல் டெஸ்ட் அப்படின்னா நாம் வந்து நார்மலாக ஏவி அதை வந்து டெஸ்ட் பண்ணுவோம், அதோட இது எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஆப்ரேஷன் சிந்தூருங்கிறது ஒட்டுமொத்தமாகவே இந்திய இராணுவத்திற்கு தன்னுடைய பலம் என்ன, தன்னுடைய பலவீனம் என்ன அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு போராக வந்து இது அமைஞ்சிது அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயே இந்தியா எண்ணற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைஞ்ச இருந்தாலும் இன்னும் மேலும் வந்து ஒரு டபுள் ஃப்ரண்ட் வார், ஒரே சமயத்தில் பாகிஸ்தானும் சீனாவும் இந்தியாவை நோக்கி போர் தொடுத்தா என்ன மாதிரியான நம்ம வந்து ஒரு வார்ஃபேரை வந்து நாம் வந்து பயன்படுத்தணும், என்ன மாதிரியான ஆயுதங்கள் நமக்கு தேவை, இதையெல்லாம் வந்து இந்திய இராணுவம் வந்து மறுபரிசீலனை பண்ணி தற்சமயத்திற்கு எண்ணற்ற வெப்பன்ஸ் பர்ச்சேசிங், ஏகப்பட்ட போர் பயிற்சிகள், ஏகப்பட்ட மிசைல் டெஸ்ட், இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக வந்து இந்திய இராணுவம் வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு போர் வந்து இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் 2 மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா மிகப்பெரிய அளவிலான விளைவுகளை வந்து பாகிஸ்தான் சந்திக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் கூட சந்தேகம் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.